அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இப்போ சில ஃபோட்டோவெல்லாம் பாருங்கள். இது என்ன வந்து டெய்லி பஞ்சுக்கு கண்டனமா அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. நேத்தைக்கு வந்து வீடியோ போடல, அதனால் உலகெங்கிலும் பெரிய ஆர்ப்பாட்டங்கள் ஃப்ராங்க்ஃபர்ட்டில், செயின்ட் பீட்டர்ஸ்பர்கில், மாஸ்கோவில், ஸ்வீடனில், பொகோத்தாவில், இப்படி உலகெங்கிலும் இருக்கின்ற நமது நண்பர்கள்லாம் வந்து பெரிய ஆர்ப்பாட்டத்தில் இறங்கிட்டாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, அந்த காதலர் தினம் நாம மட்டும் கொண்டாட வேணாமா, அதுதான். ஸோ இன்னைக்கு வந்து சனிக்கிழமையாக இருந்தாலும் நம்ம வீடியோ போட்டுடுறோம். ரைட், முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஆளுங்கட்சி, அந்த கட்சியில் இருக்க யாராவது எதிர்கட்சி தலைவர் அவருடைய முயற்சிகளில் அமோக வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்களா? சார் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு கேட்கலாம். இருக்கு. இன்றைக்கு வந்து பாஜகவில் பல பேர் அண்ணன் rahul gandhi அவர்கள் அவர் இப்போ எடுத்துள்ள முயற்சியில் அமோக வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு, அது நேரடியாக ஆதரவு கொடுக்க முடியாட்டாலும் அவர்களுடைய பிரார்த்தனைகள் ஆல்வேஸ் வித் rahul gandhi அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, அப்போ rahul gandhi அவர்கள் எடுத்த முயற்சி என்ன, அதில் வந்து அவர் எதற்காக வெற்றி பெற வேண்டும், அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொசுவத்தி சுற்றினாதான் உங்களுக்கு இது புரியும். இந்த புள்ளி கூட்டணி ஆரம்பமாகின்றது. முதல்லயே அதெல்லாம் பேசிட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த 5 மாநில தேர்தல் வருகின்றன. அதில் பாருங்க, காங்கிரஸ் கட்சி இந்த புள்ளி கூட்டணி பற்றி பெருசாக ஒன்றும் பேசவே இல்லை. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு தான் அலையன்ஸு புள்ளி கூட்டணி அப்படின்னு. ஆனால் அவங்களுடைய அஜெண்டா என்ன அப்படின்னா, இந்த 5 மாநில தேர்தல்களில் குறைந்தபட்சம் 3லேருந்து 4 மாநிலத்தில் நாம் ஜெயிக்க போகிறோம். மத்திய பிரதேசம் இங்கே வந்து ஆட்சியை வேற நம்ம கைப்பற்ற போகின்றோம், ராஜஸ்தானில் தக்க வச்சுக்க போகிறோம். இந்த ஒரு ஸ்ட்ரென்த்தோட நம்ம போயிட்டு அலையன்ஸ் பேசினோம் அப்படின்னு சொன்னால் அப்போ நமக்கு நிறைய சீட்டு கொடுப்பாங்க. பார்த்தீங்களா, அடுத்தது rahul gandhi அவர்கள் தான், நீங்கள்லாம் அவரை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டேட்லேயும் அதிக சீட்டு வாங்கலாம் அப்படின்னு பெருசாக ஆசைப்பட்டு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் தொபுகடீர்னு விழுந்தாங்க. இதுதான் நம்ம அங்கே பார்த்தது. ஸோ அந்த புள்ளி கூட்டணி பாராளுமன்ற தேர்தல் பேச்சுவார்த்தைகளும் போது கேரளாவில் கிடையாது, வெஸ்ட் பெங்காலில் கிடையாது, அவங்கெல்லாம் கழிச்சு விட்டுட்டாங்க. உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் அகிலேஷ் யாதவ் ஏதோ பெரிய மனசு பண்ணி நிறைய சீட்டு கொடுத்தாரு. எப்படி இங்கே தமிழகத்தில் கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான். ஆனால் இதில் காங்கிரஸ் வந்து பெருசாக எதுவும் சாதிக்க முடியவில்லை. அஃப்கோர்ஸ் 99 அப்படின்றதே நீங்கள் சொல்லலாம். ஆனால் 2 வருஷமாக, 2 முறையாக தோல்வி அடைந்த ஒரு கட்சி அவங்க வந்து ஆட்சிக்கு வர முடியவில்லை அப்படின்னா நீங்கள் 99ல் 120 ஜெயிச்சிருந்தா 150 ஜெயிச்சிருந்தா கூட பிரயோஜனம் இல்லை அப்படின்னு தான் சொல்வேன். ஏன்னா ஆட்சி வரவில்லை. இந்த சில பசங்கள்லாம் சொல்லுவாங்க, என்னடா ஆச்சு ரிசல்ட் அப்படின்னா, சார் ஒரு மார்க்கில் போயிடுச்சு சார் அப்படின்னா எங்கள் ஸ்கூல் வாத்தியார் கேட்பார், ஏன் ஒரு மார்க்கில் போயிருந்தா நீ வந்து அட்டம் எழுத வேணாமா, ஃபெயிலாக போட்ட, அது ஒரு மார்க்குன்னா 10 மார்க்குன்னா போடா போய் ஒழுங்காக படிடா அப்படின்வாரு. அந்த மாதிரி ஆட்சி கையில் கிடைக்கல அப்படின்னும் போது நாங்கள் 99 ஏற்றுக்கிறோம், 150 ஏற்றுக்கிறோம், இதெல்லாம் வந்து ஒரு பேச்சே கிடையாதுங்க.
சரி, இது வந்து பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் அசம்பிளி எலெக்ஷன் நடக்குது. அங்கே வந்து நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஃபருக் அப்துல்லா, ஒமர் அப்துல்லா இவங்க கட்சியோட கூட்டணி சேர்ந்து போட்டியிடுகின்றார்கள். ஆனால் அந்த நேஷனல் கான்ஃபரன்ஸ் கட்சி வந்து அவங்களே சொந்தமாக ஆட்சி அமைக்கிறாங்க. காங்கிரஸை மந்திரி சபையில் கிட்ட கூட சேர்க்கலைங்க. என்னங்க இவ்வளோ ஒரு நிலைமைக்கு வந்துருச்சா காங்கிரஸ் அப்படின்னா அவ்வளோதான் போங்க அப்படின்ட்டாரு. போதா குறைக்கு ஒமர் அப்துல்லா வேற அப்பப்போ மோடியை புகழ்ந்து பேசுகின்றார், பாஜகவை புகழ்ந்து பேசுகின்றார். இதெல்லாம் வந்து எங்கே அவர் இந்த பக்கத்துலேருந்து மறுபடியும் அங்கே போயிடுவாரோ? ஏன்னா இந்த நேஷனல் கான்ஃபரன்ஸ் அப்படின்றது வந்து ஒரு காலத்தில் என்டிஏல இருந்த கட்சி தான். ஒமர் அப்துல்லா வந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டாக வேற இருந்திருக்காருங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். அதனால் இது அவங்களுக்கு ஒன்றும் புதுசு ஒன்றும் கிடையாது. அண்ட் ஆர்டிகல் 370 அப்படின்றத வந்து கிட்டத்தட்ட அவங்க ஏற்றுக்குனாங்க. இனிமே அதை வந்து மறுபடியும் கொண்டு வர முடியாது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஸ்டேட்ஹுட்டாவது கொடுங்க, எங்களை மாநிலமாக்குங்க யூனியன் டெரிட்டரியிலேருந்து, இதுதான் அவங்களுடைய கேள்வியாக இருக்கின்றது. ஸோ அப்போ அங்கேயும் வந்து கட்சி கட்டுற மாதிரி நிலைமைங்க. இந்த பீகார் எலெக்ஷன் அது பார்த்தீங்கன்னா போன தடவையே வந்து ஆர்ஜேடியில் ஒரு தலைவர் என்ன சொன்னார், நாங்கள் காங்கிரஸுக்கு இவ்வளோ சீட்டை தூக்கி குத்துப்புட்டோம், அதனால தான் வந்து நாங்கள் தோத்துட்டோம், அந்த இடத்துல ஆர்ஜேடி போட்டிட்டு இருந்ததுன்னு சொன்னால் நாங்களே மெஜாரிட்டிக்கு வந்திருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆர்ஜேடியோட strike rate especially when they are fighting against JD அப்படின்னும் போது அதிகமாகவே இருந்தது. ஸோ அவங்க சொன்ன ஆர்குமெண்ட்லேயும் ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த இடத்துல காங்கிரஸ் இல்லாமல் ஆர்ஜேடி நின்றுருந்தாங்கன்னா ஒருவேளை அவங்க வந்து மெஜாரிட்டி மார்க்கை ரீச் பண்ணியிருக்கலாம். சரி, இப்போ நீங்கள் டெல்லிக்கு வாங்க. பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஆப்பு கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி வச்சுக்கினாங்க. ஆனால் பஞ்சாப்ல அந்த கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னங்க அநியாயம்? ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தெரியும் டெல்லியில் வந்து தனியாக நின்றாலும் சேர்ந்து நின்றாலும் அவங்க ஜெயிக்க போகிறது கிடையாதுன்னு. அதனால என்ன எடுத்துக்க 3 சீட்டு அப்படின்னு கொடுத்துட்டாரு. காங்கிரஸில் இருக்க ஒரு சில தலைவர்கள் அப்பயே சொன்னாங்க, வானா இதெல்லாம் சேராதீங்க அப்படின்னு. கேட்கல. பட் அந்த தலைவர்களுக்கு தெரியும் அகைன் சேர்ந்தாலும் ஒன்றா தனியாக இருந்தாலும் ஜெயிக்க போகிறது கிடையாது, அது தனியாகவே நின்றுட்டு போகலாம் அப்படின்னு. இப்போது இந்த டெல்லி சட்டமன்ற தேர்தல் இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 இடங்களில் வந்து அந்த வெற்றிக்கும் தோல்விக்குமான வித்தியாசம், அதை காங்கிரஸ் கட்சி அந்த ஓட்டு வாங்கிக்கிறாங்க. ஸோ ஒன்றா சேர்ந்துருந்தாங்கன்னு சொன்னால் ஆப்பு கட்சி 36 இடத்துல ஜெயிச்சு அங்கே 70ல் 35 36 மெஜாரிட்டி வந்துடுது இல்லையா, அவங்க ஆட்சிக்கு வந்திருக்கலாம். இவங்க பிரிந்தது தான் வந்து தப்பு அப்படின்ற மாதிரி ஈவன் இங்கே திருமாவர்கள் தொடங்கி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, ஒற்றுமையாக இருக்கணும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு. மார்க்சிஸ்டில் வேற இதுக்கு ட்வீட் போட்டிருந்தாங்க. எல்லாம் கரெக்டு. ஆனால் மார்க்சிஸ்ட் கட்சி அங்கே கூட்டணியில் இருந்தாங்களா? என்னங்க கேரளாவில் ஒன்றா காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் ஆகாதுன்னு சொல்லலாம். ஏன் நீங்கள் போயிட்டு டெல்லியில் என்னங்க காங்கிரஸ் நாம் புள்ளி கூட்டணி, ஏதோ ஆப்பு கட்சி தான் தனியாக போயிடுச்சு, எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க, எவ்வளோ கேட்க போகிறோம் நாங்கள் அப்படின்னு கேட்டிருக்கலாம்ல. அவங்க ஏன் வந்து போட்டி போட்டாங்க? காங்கிரஸையும் ஆப்பு கட்சி ரெண்டுத்தையுமே எதிர்த்துல போட்டி போட்டாங்க. இதில் பாருங்க, அந்த ஆப்பு கட்சிக்கு ஆதரவாக யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாடி பார்ட்டி, ஆர்ஜேடி இவங்கெல்லாம் ஆப்புக்கு ஆதரவு. நாங்கள் ஒரே கூட்டணியில் இருக்கீங்க, அந்த கூட்டணியில் பெரிய கட்சி காங்கிரஸ், நீங்கள் அவங்கள விட்டுட்டு ஆப்புக்கு ஆதரவு கொடுக்குறீங்களா அப்படின்னா இங்கே தான் இந்த புள்ளி கூட்டணியில் இருக்க முழு சிக்கலுக்குமே மூல காரணம் இருக்கின்றது.
இந்த புள்ளி கூட்டணியில் இருக்க எல்லா கட்சிகளுடைய பிரதான எதிரி நீங்களாம் நினைப்பீங்க பாஜக அப்படின்னு, கிடையவே கிடையாது. அவங்களுடைய ஒன் அண்ட் ஒன்லி எதிரி அப்படின்னா காங்கிரஸ் தான். இப்போ மேற்கு வங்காளத்தில் காங்கிரஸ் கம்யூனிஸ்டை தலையெடுக்க கூடாது, பாராளுமன்ற தேர்தலில் ஒதுக்கி வச்சாங்க மம்தா. சீட்டு தோத்தாலும் பரவாயில்ல, அவங்கள வந்து ரிவைவ் பண்ணிடக்கூடாதுன்றதுல உறுதியாக இருந்தாங்க. போன தடவையோட இந்த தடவை அதிக சீட்டில் ஜெயிச்சு காமிச்சாங்க mamta banerjee. பாஜக 19 விட 24 குறைந்த அளவு சீட்டில் தான் ஜெயிச்சது. காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தனியாக இருந்தாலும். ஸோ இப்போ என்ன ஆகிப்போச்சு, சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருஷம் வரும்போது காங்கிரஸ் கம்யூனிஸ்டை யாரும் சீந்த போகிறது கிடையாது. mamta banerjee அவர்கள் தனியாகவே நிற்க போகிறாங்க, அது நல்லாவே தெரியுது. அவங்க அதை சொல்லவும் சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து அந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்கள சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு. இப்போ யோசிச்சு பாருங்க, இதே ட்ரெண்டில் 26 அதுக்கப்புறம் 27 ஊபி சட்டமன்ற தேர்தல் நடக்க போகின்றது. இப்படி எல்லாருமே காங்கிரஸை கைட்டி விட்டுட்டு அந்தந்த இடத்துல அந்தந்த மாநில கட்சிகள் ஜெயிச்சு வராங்க அப்படின்னா 29 எலெக்ஷனில் ஒட்டுக்கா காங்கிரஸை யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, அது பாருங்க, மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் நீங்கள் போய் எல்லா சீட்டும் எடுத்துக்கோங்க, ராஜஸ்தானில் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, சத்தீஸ்கரில் எடுத்துக்கோங்க, இதெல்லாம் நாங்கள் வரமாட்டோம், கர்நாடகாவில் எடுத்துக்கோங்க, கேரளா அதை பற்றி எங்களுக்கு தெரியாது, அது உங்களுக்கும் கம்யூனிஸ்டுக்கும், தமிழ்நாட்டில் வந்து அவங்க என்ன கொடுக்குறாங்களோ எடுத்துக்காங்க, ஆந்திராவில் எல்லாத்தையும் எடுத்துக்காங்க, அதுக்கப்புறம் தெலுங்கானாவில் எல்லாரும் எடுத்துக்காங்க, இது உங்களுடைய சுதந்திரம், எங்கள் ஸ்டேட்டுக்குள்ளே வந்து எதுவும் கேட்காதீங்க அப்படின்வாங்க. அப்போ கூட்டணின்னு என்ன இருக்குது? ஸோ ப்ராக்டிகலி பார்க்க போனால் காங்கிரஸ் தனியாக நிற்க போகுது, அண்டு இந்த புள்ளி கூட்டணியில் இருக்க கட்சிகள் தனியாக நிற்க போகுது. இதில் கூட்டணி அப்படின்னு எங்கே சொல்ல முடியும்? இப்போ காங்கிரஸ்னால புள்ளி கூட்டணிகளுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இல்லை. காங்கிரஸ் தனியாக நிற்பதனால புள்ளி கூட்டணிகளுக்கு ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படின்னா இங்கே தான் அண்ணன் rahul gandhi அவர்களுடைய அந்த புதிய முயற்சி அப்படின்றத நம்ம பார்க்கணுங்க. டெல்லியில் அந்த ஆப்பு கட்சியுடன் சேர்ந்திருந்தால் ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சந்தீப் தீட்சித், அவர் வந்து ஷீலா தீட்சித் சிஎம்ஆ இருந்தாங்களா, அவங்களுடைய மகன் ரொம்ப அழகாக சொன்னார். இது பாருங்க, இதில் வந்து யாரும் தோத்தாங்கன்றது கிடையாது, ஆப்பு கட்சியை ஜனங்க அப்படியே தூக்கி போட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெறுப்பில் இருந்தாங்க. எல்லாரும் சொல்கிற மாதிரி காங்கிரஸும் ஆப்பும் ஒன்றா சேர்ந்துருந்தது அப்படின்னு சொன்னால் காங்கிரஸ் ஆப்பு இல்லை, இன்னும் 10 கட்சி வந்து சேர்ந்திருந்தாலும் அவங்க தோத்து தான் போயிருப்பாங்க. ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் ஆப்பு கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்றதுல உறுதியாக இருக்காங்க அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காருங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, சந்தீப் தீட்சித் அவர் சொன்னதுன்னா பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இன்னி வரைக்கும் வந்து இந்த கூட்டணி இல்லாதனால டேமேஜ் டேமேஜ் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது அண்ணனை பொறுத்த வரைக்கும் முதல்ல டெல்லியில் வந்து பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணுறதா இல்லையான்னு டைலமால இருந்தது. இதில் வேற காங்கிரஸ் கட்சி தலைவர் ஏதோ பேச, ஆப்பு கட்சி அவங்கள கட்சி விட்டு நீக்கன்னு சொல்ல, இப்படிலாம் நிறைய நடந்ததுங்க. ஒரு வழியாக டெல்லியில் ஆப்பு கட்சியை பதவியிலிருந்து நீக்கி விட்டார் அப்படின்ற ஒரு பெருமை அண்ணன் ராகுலுக்கு சேர்ந்துருக்கு. இப்போ அடுத்தது அவர் என்ன பண்ண போறாரு, வெஸ்ட் பெங்கால் போறாராம், அங்கே வந்து ஊர்வலங்கள் அதெல்லாம் வந்து கலந்துக்க போறாராம். எதுக்காகனா அங்கே கட்சியை ரிவைவ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ கேள்வி என்னன்னா, வெஸ்ட் பெங்காலில் வந்து அடுத்த வருஷம் தான் எலெக்ஷன் வருதுங்க. ஆனால் பீகாரில் அது அக்டோபர் மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. அப்போ எலெக்ஷன் வர இடத்துல கட்சியை ரிவைவ் பண்ணாமல் இவர் ஏன் வெஸ்ட் பெங்காலுக்கு போறாருன்னா, இதுதான் அண்ணன் rahul gandhi அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜியோடைய பார்ட் 2. அங்கே கட்சியை வளர்த்து திரிணாமுல் காங்கிரஸை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும். அப்படி பண்ணியாச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் 27ல் யூபிக்கு போனோம், அங்கே வந்து சமாஜ்வாடி பார்ட்டி அவங்கள வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணணும், மறுபடியும் அங்கே பாஜக ஆட்சிக்கு வர வேண்டும். இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் நீங்கள் பாஜகவை ஆட்சிக்கு கொண்டாந்து உட்கார வச்சுட்டு அந்த புள்ளி கூட்டணி இருக்க கட்சிகளெல்லாம் வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அப்போது அவங்களுடைய அந்த டேமேஜ் பொட்டன்ஷியல் அப்படின்றது இந்த புள்ளி கூட்டணி கட்சிகள் ரியலைஸ் பண்ணுவாங்க. அப்போ 29 எலெக்ஷனில் அப்போ காங்கிரஸ் தனியாக நின்றாங்கன்னா நம்மளாம் ஜெயிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு புள்ளி கூட்டணி கட்சிகள் வருவாங்க. வருவாங்களா மாட்டாங்களா? டெல்லியில் ஆப்பு கதையை முடிச்சாச்சு, அடுத்தது பஞ்சாப்ல முடிக்க போகிறாங்க, அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்காலில் முடிச்சுட்டு இப்போ பீகார் கேட்கலாம். சார் பீகாரில் வந்து ஏன் அப்படியே நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா பீகாரில் பாஜக கூட்டணி ஆட்சி வர வேண்டும்னா அங்கே போயிட்டு ஆர்ஜேடியை ஒழிச்சு கட்ட வேண்டியது தானே அப்படின்னா, இங்கே தான் வந்து அந்த லாஸ்ட் எலெக்ஷன் போது அந்த பேசினதை நம்ம ரீகலெக்ட் பண்ணணும். பீகாரில் காங்கிரஸ் தனியாக போட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஆர்ஜேடிக்கு ஆட்சிக்கு வந்துடுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஆனால் ஆர்ஜேடியோட கூட்டணியில் இருந்தாங்கன்னு வச்சுக்காங்க, அப்போ தான் அவங்கள ஒன்றும் இல்லாமல் பண்ண முடியும். இங்கே எதிர்த்து போட்டிக்கிட்டு கவுக்கணும், அங்கே சேர்ந்து போட்டிக்கிட்டு கவுக்கணும். இங்கே தமிழகத்தில் கூட கலைஞர் சொன்னார் ஒரு தடவை, காங்கிரஸுக்கு அவ்வளோ சீட்டை அள்ளி குத்தோம், கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு. அந்த மாதிரி பீகாரில் ஆர்ஜேடியோட கூட்டணியிலேயே இருப்போம், கூட்டணி சேர்ந்து அவங்கள ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவோம். இதுதான் அவருடைய ஸ்ட்ராட்டஜியாக நான் பார்க்குறேன். ஸோ 26ல் வெஸ்ட் பெங்காலில் திரிணாமுல் காங்கிரஸ் தோற்று போயிட்டாங்கன்னு சொன்னால் அப்போ அண்ணனுடைய முயற்சி வந்து பெருவெற்றி பெறுகின்றது அப்படின்னு அர்த்தம். இதுக்கு வந்து பாஜக ஹெல்ப் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றத விட ப்ரே பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுதான் நான் சொன்ன ஆரம்பத்தில், ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அவருடைய முயற்சியில் அமோக வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு ஆளுங்கட்சி நினைக்கிறாங்க, ப்ரே பண்ணுறாங்க அப்படின்னா அது இந்த நாட்டில் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு. அண்டு பிஜேபியில் ப்ரே பண்ணுறாங்களோ இல்லையோ தெரியாது, நான் நண்பர்கள் சார்பாக அண்ணன் rahul gandhi அவருடைய முயற்சியில் 27, 28 வரைக்கும் எல்லா மாநிலங்கள்லையும் வெற்றி பெற வேண்டும், அங்கே புள்ளி கூட்டணி கட்சிகளை எல்லாம் தோக்கடிச்சு பாஜகவை ஆட்சிக்கு கொண்டு வந்து அமர்த்த வேண்டும் அப்படின்னு நான் வந்து அந்த எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அப்படி நடந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம எடிட்டர் தம்பியை கூட்டின்னு வந்து மொட்டை போடுறதாகவும் நான் வேண்டிக்கிறேன். இல்லை போட்டானோ அது சாமி குத்தம் ஆயிரும். மீண்டும் மருத்துவர் சந்திப்போம். வணக்கம்.